என்ன தான் இட்லி சாம்பார் கொடுத்தாலும் நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு எப்போவுமே இட்லி பொடி தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ். நல்லா ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியாக பூண்டு இட்லி பொடி செய்யலாமா? இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு கருப்பு உளுந்து ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் இப்போது ஒரு 1/4 கப் அளவு கடலை பருப்பை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு டீஸ்பூன் அளவு துவரம் பருப்பு, அதையும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு எள்ளு, வெள்ளை இல்லைனா கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு நல்லா பொரிஞ்சு வறுப்பட்டதுக்கு அப்புறமா எடுத்து தனியாக வச்சுட்டு இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் சீரகம், மிளகு, தனியா அதாவது மல்லி விதையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு 6 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கு. இது மைல்டான காரமாக தான் இருக்கும், நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்து வறுத்தீங்கன்னா அந்த நெடி அடிக்காமல் இருக்கும். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை அளவு நல்லா முருகலாக ஆகிற அளவுக்கு வறுத்து எல்லாத்தையும் ஒன்றா தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு 3/4 கப் அளவு பூண்டு, நல்லா பெரிய பெரிய பல்லாக இருக்க பூண்டு எடுத்துட்டு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா வறுப்படணும். ஒரு 10 நிமிஷம் ஆகும் நல்லா கலர் மாதிரி நல்லா வறுபடுறதுக்கு. பார்க்கறதுக்கு சாஃப்டாக தான் இருக்கும், பட் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கிறிஸ்பியாக மாறிடும். இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து ஆற வச்சதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு பருப்பெல்லாம் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்க பூண்டையும் சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ, ஃபைனாக வேணும்னா ஃபைனாக, இல்லை கொஞ்சம் கொரகொரப்பாக வேணும்னாலும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கடைசியாக வந்து ஒரு 2 பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். நல்லா ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 2 வீக்ஸ் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தீங்கன்னா 1 மந்த் வரைக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாட்டா.